வா தமிழாவா, ஒரு கை பார்ப்போம் வா. வா தமிழாவா, உலகை ஆள்வோம் வா.
இந்த வேலை கிடைச்சா அதில் கிடைக்கும்னு சொல்கிறாரேப்பா, இதெல்லாம் கிடைக்குது என் பிள்ளைக்கு வந்து.
இதுவே நான் ப்ரைவேட்டில் போய் ஒரு ஒன் லேக் பெர் மந்த்துக்கு சம்பளம் வாங்கினா இது கிடைக்காம போகாதா சார்? கிடைக்கும் தானே, இதுவும் கிடைக்க தானே செய்ய போகுது.
ம்
அதே மாதிரி வறுமை இல்லாமல் போக போகுது. என் புள்ள வந்து என்னை அப்பான்னு கூப்பிட போகுது. என் மனைவியை நான் பத்திரமா பார்த்துக்க போகிறேன், எங்கள் அப்பா அம்மா நான் பத்திரமா பார்த்துக்க போகிறேன். இது ஏன் சார் கவர்மெண்ட் சர்வன்னு ஒரு ஜாப் ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்?
கேளு, அப்பாட்ட கேளு.
ஏன் வைக்கணும்?
எவ்வளவுதான் ப்ரைவேட்டில் சம்பாதிச்சாலும் அந்த அரசு வேலைங்கிறது வந்து மிகப்பெரிய பொறுப்பு.
ஆ
அரசு வேலைங்கிறது கௌரவமான பொறுப்பு.
ஆஹா,
ஆ
ஆ எப்போ நம்ம அறுபது வயசுல நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பென்ஷன் கிடைக்கும். அதில் ஆட்டோமேட்டிக்காக அறுபது வயசில்
ம்
அது ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடியே அது நிப்பாட்டிட்டாங்க.
நம்ம
இப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் பென்ஷனுங்கிற ஒரு ஆஃபரே இல்லை.
பென்ஷன்லாம் கட் பண்ணிட்டாங்க.
ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் வந்து கவர்மெண்ட் வேலை பார்த்தா அறுபது வயசுக்கு அப்புறம் பென்ஷன். ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் டீச்சர் அசோசியேஷன் எவ்வளவோ ட்ரை பண்ணி கூட இன்ன வர பென்ஷன் வாங்காமல் எத்தனையோ டீச்சர்ஸோ எத்தனையோ கவர்மெண்ட் சர்வெண்ட்டோ இருக்காங்க. ஆனாலும் பென்ஷன் அடுத்தபட்ச விஷயம். ஏன்னா நம்ம அறுபது வயசு வரை சந்தோஷமா இல்லாத அறுபது வயசுக்கு அப்புறம் இருந்தா என்ன, இல்லாமல் இருந்தா என்ன?
சார் மாதம் ஆனால் அக்கௌண்ட்டில் பணம் ஏறும் சார். மாதம் ஆனால் வேலை செய்கிறோம், மாதம் ஆனால் அக்கௌண்ட்டில் பணம் ஏறும். ஒரு வரும்போது கௌரவமாக ஒரு வண்டியில் வருவாங்க. ஒரு இப்போ சீப் ஸ்கூலில் ஃபங்க்ஷன்னா சீப் கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்க, ஒரு மரியாதை கிடைக்கும். அதில் உங்களுக்கு சொல்கிற மாதிரி.
எங்கள் அப்பா.
ஒரு நிமிஷம் சார், இங்கே எல்லா அப்பாக்களும் இருக்கீங்க. அவர் ஒரு விஷயத்தை திருப்ப சொல்கிறாங்களே சார், ஓகேங்களா சார்? ஓகே. இப்போ என்னை பார்த்தா நீங்கள் வரும்போது என்ன சார் இந்த மேடைக்கு வந்தீங்கல்ல, இந்த ஷோக்கு வா தமிழா வாக்கு வாங்கன்னு உங்களை கூப்பிட்டாங்களா சார்? என்னை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன அபிப்பிராயம் சார் வருது? மைக் இருக்கு, யாராவது இருக்கவங்க சொல்லுங்கள் சார், வாங்கி சொல்லுங்கள் சார்.
ஒரு மரியாதை இருக்குது சார், உங்களை மரியாதை கிடச்சிருக்கு உங்கள் உங்கள் மேலே நல்ல ஒரு மரியாதை இருக்குது.
ம் நல்ல ஒரு மரியாதை இருக்குது. வேறு சார்?
பிக் பாஸில் வந்திருக்கீங்க, அப்புறம் இதில் வந்திருக்கீங்க, ஒரு நல்ல மரியாதை தான்.
ஆ
கவர்மெண்ட் அரசு வேலைனாலும் இல்லை, இதுலேயுமே நல்ல மரியாதை கிடைக்கும்.
ஒரு ஒரு அதான்
இல்லை இல்லை, என்னுடைய மட்டும் தனிப்பட்ட சொல்லுங்கள். இந்த ஷோக்கு நான் தான் இந்த ஹோஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன மனநிலையில் நீங்கள் வந்தீங்க? வா தமிழா வாக்கு வாங்க இந்த ஒரு ஷோக்கு கூப்பிட்டாங்களே சார், என்ன மனநிலை வந்தீங்க சார்?
ஒரு அந்த இந்த மாதிரி ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்தா செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு மதிப்புக்குரிய மனிதர் அப்படிங்கிறது ஒரு தெரியுது. கவர்மெண்ட் ஜாப்புன்னு இவர் சொல்கிறாரு, அதை விட்டு அதை சப்ஜெக்ட் வேண்டாம், இந்த சப்ஜெக்ட் ஒரு மதிப்பு மரியாதை முதல் நாலு பேர்த்துக்கிட்ட அனுபவம் இதெல்லாம் இருக்குது உங்ககிட்ட.
இல்லை அதை விட்டுருங்க, என் கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள்.
ரெண்டாவது எல்லாத்தையும் யார்யார்ட்ட என்னென்ன இருக்குது, எப்படி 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 பழகுறாங்கன்றதை பற்றியெல்லாம் நல்லா தெரியும்.
நீங்கள் சொல்லுங்கள் சார்.
சார் எங்களுக்கு இது வந்து உங்களுக்கு நிரந்தரமா சார்?
ம்
இது நீங்கள் நீங்கள் நடத்துகிறது இது வந்து உங்களுக்கு நிரந்தரமா?
ம் இந்த தேவையா சார்?
ஆமாம்,
தெரியல சார்.
நிரந்தரம். இது கவர்மெண்ட்டு வேலைன்றது வந்து எப்போ நிரந்தரம்? அவர் கா இது வரைக்கும் நிரந்தரமாக இருக்கும். இங்கே வாத்தமாக உங்களுக்கு எது எவ்வளோ வரும் உங்களுக்கு?
சார் இதில் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் சார், இதில் நான் நிரந்தரம் சார்.
நீங்கள் நிரந்தரம் சார்.
சார் ஏ இல்லை நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க, நான் நிரந்தரம், நான் நம்பிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அடுத்து நிரந்தரம்.
நம்பிக்கை இல்லாத எந்த வேலையும் ஒரு மனிதனால் தொடர்ந்து செய்யவே முடியாது.
சார்
சார் ஒரு நிமிஷம் சார்.
ஓகேங்களா?
சார் எங்கள்
அதான் சார்.
நீங்கள் நம்பிக்கை இல்லாத எந்த ஒரு வேலையும் ஒரு மனிதன் தொடர்ந்து செய்யவே முடியாது.
சார்
நீங்கள் கொண்டு போய் உங்கள் பையனை கலெக்டராக கூட ஆக்குங்க, அந்த வேலை செய்ய அந்த பையனுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அதில் தொடர்ந்து பயணிக்கவே முடியாது.
சார்
இல்லை இல்லை ஒரு நிமிஷம். அதாவது இப்போ இந்த முகம், அதாவது இந்த உலகத்தை உலகம் பூரா இந்த நிகழ்ச்சியை பார்க்கும், உங்கள் முகத்தை பார்க்குறாங்க.
இல்லை, நான் ஒரு விஷயம் அவர் அவர் சொல்ல வந்த
அப்போ நீங்கள் அதை வந்து ஒரு தனி மதிப்பை பெருமை அடைஞ்சிடுறீங்க. அது ஒரு பெரிய ஒரு இது தான்.
சார்
இல்லை இல்லை நான் அவர் சொன்ன ஒரு மூணு விஷயத்துக்கு நான் சொல்கிறேன். அவர் சொல்ல வந்த விஷயத்த மரியாதை கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும் போது என்னையும் ஒரு ஸ்கூலுக்கு கூப்பிட்றாங்க, காலேஜுக்கு கூப்பிட்றாங்க, மோட்டிவேஷன் ஸ்பீக் கூப்பிட்றாங்க, என்னையும் விழாக்களுக்கு கூப்பிட்றாங்க, பொருளாதார ரீதியாகவும் எனக்கு ஒரு இடத்துல இருக்குது. அப்படிங்கும்போது உங்கள் பையன் கேட்குற ஒரு விஷய கேள்வி இது இந்த அரசாங்க வேலையில் மட்டும் மரியாதை இல்லை என்பதை சொல்லுவதற்காக மட்டும்தான் அதை சொல்கிறேன்.
சார்
ஏன்னா இதெல்லாம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏன் அரசாங்க வேலை வேணும்னு எதிர்பார்த்தாங்கன்னா, பொண்ணு கொடுக்குறவங்க நிலையான வருமானம் இருக்கணும்னா அரசாங்க வேலை இருக்கணுங்கிற ஒரு க்ரைட்டீரியா இருந்தது. அப்போல்லாம் போலீஸ்காரங்களுக்கே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க சார். போக்கத்த வேலை போலீஸ்காரன் வேலைன்னு சொல்கிற காலகட்டம் இருக்குது. உங்களுக்கு இருந்ததா இல்லையா?
ஆ இந்தாங்க, உண்மைதாங்க.
ஓகேங்களா? டெய்லருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் பல தொழில் செய்கிறவங்களுக்கு நம்ம இப்போ கொடுக்குறதே இல்லை. இன்றைக்கி ஸ்டைலிஷ் ஆகிட்டாங்க, இன்றைக்கி ஃபேஷன் டிசைனே ஆகிடுச்சு.
இப்போ இப்போ
உலகம் மாற்றுதல் நீங்கள் பண்ணும்போது இன்றைக்கி ரெண்டு லட்ச ரூபா கூட ஒரு பையனால் ஒரு மாதத்தில் சம்பாதிக்க முடியும், மூணு லட்சம் கூட சம்பாதிக்க முடியும். இந்த படிக்கிற காலத்தில் இன்றைக்கி அந்த பையனோட புத்திசாலித்தனத்தினால இன்றைக்கி உட்காந்த இடத்துல வந்து இருபத்தையாயிரம் ரூபாய் படிச்சுக்கிட்டே செய்ய முடியுது இல்லையா? இதெல்லாம் செய்ய முடியுது இல்லையா? இதெல்லாம் எப்படி அரசாங்க வேலையில் இருந்து இன்றைக்கி ஒரு குறிப்பிட்ட வருமானம் தான், அது ஃபிக்ஸட் வருமானம் உங்களுக்கு, கரெக்டுங்களா?
சார்
சார்
வளர்ச்சி என்பது அதுலேருந்து ப்ராக்ரஸ் ஆகி போய்க்கலாம்ல, அதுக்குள்ளே ஏன் போய் சிக்கிக்கிறீங்கன்னு கேட்குறாரு.
சார் ஏன்னா அவங்க அந்த எக்ஸ்பெக்டேஷன் உள்ள.
அவர் கேட்ட ரெண்டே ரெண்டு கேள்வியை நோக்கி தான் நான் வைக்கிறேன். இருபத்தி ரெண்டு வயசு, அதை கிரேஸ் பீரியடாக இருபத்தஞ்சு ஆக்குறீங்க, அதுக்குள்ளே அவர் கல்யாணம் பண்ணிடணும். ஆனால் மரியாதை இது எல்லாமே மற்றதுலேயும் கிடைக்குதேன்னு சொல்கிறாரு. அவர் பண்ண மாட்டேன்னு உங்களுக்காக சொல்லலை. நீங்கள் ஏன் அதுக்குள்ளே சிக்கி போகிறீங்க? பிள்ளைங்க நல்லா வரணுங்கிற உங்களுடைய எதிர்காலத்தை என்ன புரிஞ்சிக்க முடியுது. ஒரு அப்பாவோட ஆசை இருக்குல்ல. ஒரு உங்கள் உங்கள் பையன் என்ன ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்க சார்?
நானும் கவர்மெண்ட் வேலையை தான் நாங்கள் வந்து ரெண்டு பேரும் ஆண்டு ரெண்டு பேருமே ஆண்டிகேட்டு சார்.
ம் ம்
நாங்கள் அவர் ஒரு எங்களால் வந்து அவங்க ஆ அவங்களும் ஆண்டிகேட்டு சார்.
நீங்களும் உங்கள் மனைவி அவங்களுமே ஹேண்டிகேப், ஆ அவங்களும் ஹேண்டிகேப். ஆ
அவரை வந்து ஒரு நல்ல கவர்மெண்ட் ஸ்டாஃபாக ஆக்கி அவருக்கு நல்ல னாக்கா எங்களால் அவங்களுக்கு அவருக்கு ஒரு நல்லதுக்கு நடக்கும்.
ம் ம்
கவர்மெண்ட்டுனாக்கா அவர் அவர் ஒரு வாழ்க்கையில் ஒரு ஸ்டெடி ஆகிடுவார் அப்படின்னு நாங்கள் நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம்.
ம்
அவர் வந்து அதை அந்த பேச்சு கேட்காம சினிமா சினிமா இதில் போகலான்னு முடிவு எடுத்திருக்காரு.
ம் ம் ம்
நமக்கு எங்களுக்கு ஆதங்கம் வந்து அவர் கவர்மெண்ட்டு வேலையில் தான் இருக்கணும்.
ம்
ஏன்னா காலம் பூரா அவங்க அவருக்கு வந்து அது ஒரு ஒத்தாசையாக இருக்கும் அப்படின்றது தான். இது தனியாருன்னாக்கா திடீர்னு ஒரு நேரத்தில் ஒரு கம்பெனிக்கே போகிறாரு, திடீர்னு அந்த கம்பெனி மூடிடுறாங்க. இப்போ திடீர்னு வேறு இன்னொரு கம்பெனி தானே தேடி போகணும். தேடி போய் அங்கே கிடைக்கலாம். அது ஒரு கொஞ்ச நாள் அது சம்பாதிக்க முடியாமல் டி டிலே ஆகுது இல்லைங்களா?
இல்லை, அவ அவர் ஒரு ஒரு பெற்றோராக அவங்களுடைய கருத்து என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்கும்போது திடீர்னு அந்த வேலையிலேருந்து உங்களை தூக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் படித்து நீங்கள் எப்படியாவது ஒரு அரசாங்க வேலைக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களால் உடனடியாக அந்த வேலையிலேருந்து தூக்க முடியாது. அப்போது ஒரு பணி நிரந்தரம் என்பது இந்த வேலையில் இருக்குது. அதெல்லாம்
சார்
அதான் சார், அதான் சார், அதான் சொல்ல வரேன்.
அவர் சொல்ல வர்றாரு இல்லைங்களா? பணி நிரந்தரம் அந்த பிள்ளைகள் இருக்கும்போதே பொருளாதாரங்கிறது வந்து அந்த அறுபது வயசு வரைக்கும் அவங்களுக்கு தீர்மானம் ஆயிடுது. அப்போ அவங்க எதிர்காலம் நல்லா இருக்குது, அதை ஏன் நான் எங்களோட எதிர்பார்ப்பு எப்படி தப்பாக இருக்க முடியும்னு கேட்குறாங்க.
சார் இப்போது
சார் அவங்க மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு சார், கவர்மெண்ட் ஜாப்னா செட்டில் ஆகிடுவாங்க அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அப்படிலாம் கிடையாது சார். இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் பிரியாணின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தவங்க ஒரு சார் ஒருத்தவங்க பண்ணுறாங்க சார். ஸோ அவங்க வந்து ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சார் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லெவன் பிரான்ச்சஸ்க்கு மேலே இருக்குது சார். ஸோ இப்போ அவங்க கஷ்டப்பட்டு லெவலுக்கு வரலையா சார்? இப்போ அவங்க ஒரு காலேஜுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போகிறாங்க. ஸோ அவங்க நினச்ச மாதிரி அவங்க லைஃப்பை சஸ்டைன் பண்ணிக்கிறாங்க.
என்ன பண்ணுவோம்?
ஸோ அந்த இடத்துல அவங்களுக்கு எந்த டிமாண்டு விஷயம் எதுவும் கிடையாதுல்ல சார். அப்போ ஏன் சார் பிஸ்னஸ் இல்லை எந்த மைண்டும் இல்லாமல் அவங்க கவர்மெண்ட் ஜாப்ன்ற மட்டுமே குறிக்கோளாக வைக்கிறாங்க?
சார்
இப்போ எங்கள் அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா சார், எனக்கு சின்ன வயசில் ஃபஸ்ட்டு மிலிட்ரிக்கு போகணும் ஆசை சார். சின்ன வயசுலேருந்து மிலிட்ரி போகணும். ஸோ எங்கள் வீட்டுக்கு ஒரே பையன்றால என்ன சென்டிமெண்ட் காட்டி போகணும்னு சொல்லிட்டாங்க சார். ஸோ நான் அந்த ஆசையை அப்படியே விட்டுட்டேன் சார். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து நீ கவர்மெண்ட் ஜாப் படி, நீ கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணு, உன்னால் முடிய முடியும்னாங்க சார். ஸோ நானும் முடிஞ்சு ட்ரை பண்ணி எனக்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் முடித்தேன் சார். எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டே இல்லை சார். எங்கள் அப்பா கவர்மெண்ட் ஜாப் சொன்னாங்கக்காக ட்ரை பண்ணேன் சார். ஸோ என்னால் அதுக்கு மேலேயும் ட்ரை பண்ண என்னால் எஃபோர்ட் போட்டு ஒன்றும் பண்ண முடியல சார். இப்போ வந்து பிஸ்னஸ் பண்ண இன்ட்ரெஸ்ட் வந்து ஸோ நிறையா நான் டஃப் வெளியே போயிட்டு கடையில் வேலை பார்த்து இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால் காஃபி கடையில் போய் நான் ஃப்ரெண்டு வச்சிருக்காங்க சார். ஸோ அங்கே போயிட்டு நான் தொழிலை ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டேன் சார். எப்படி கடை வைக்கணும்னா ஃபஸ்ட் நம்ம நாலேஜ் கெயின் பண்ணின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு நாலேஜ் கெயின் பண்ணிக்கிட்டேன். அப்போ எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா நான் போகும்போது நைட்டு ஒன் தேர்ட்டி நான் ட்ரெயின் ஏறுறேன் சார் சிதம்பரத்தில். அப்போ எங்கள் அப்பா வந்து என்னை திட்டி அனுப்புகிறாங்க சார், நீ ஊர் சுற்ற போகிற, நீ நீ உருப்புற மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க சார். அவங்க தப்பாக மீன் பண்ணல சார். அந்த டைமில் அந்த இடத்துல அவங்க வேர்டு சொல்ல வேண்டாம் சார். சரிப்பா நீ போயிட்டு வா, உன்னால் முடியும். ஏன்னா இப்போது சார் எதுவுமே ஃபஸ்ட்டு விட்டு பார்த்தா தான் சார் தெரியும். இப்போ எனக்கு வந்து பிஸ்னஸ் பண்ண நான் பிஸ்னஸ் பண்ணால் சார் நான் பெரிய ஆவான். இப்போ நீ படி படினா எப்படி சார் எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் மைண்டில் ஏறும்? அது என்னோட வேலை என்னை விட்டுறணும் சார். இப்போ நான் ஒரு வேலை போனால் அந்த வேலை நீ சப்போர்ட் உன்னால் முடியும்டா, நீ ட்ரை பண்ணுறா, கண்டிப்பாக உன்னால் முடியும், நீ ட்ரை பண்ண, நான் கூட இருக்கேன் அப்படின்னு வார்த்தை ஏன் சார் சொல்ல மாட்டாங்க யாருமே? இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா சார் ஒரு சின்ன கொஸ்டின் வச்சுக்கிறேன் சார். ஸோ இல்லை இந்த செகண்ட் ரோவில் செகண்டாக உள்ளவங்களும் ஃபோர்த் உள்ளவங்க மட்டும் என் பையன் நல்ல பையன்ற மாதிரி சொன்னாங்க சார். மற்றவங்க எல்லாருமே ஸோ அவங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு வில்லன் மாதிரி ரோல் வருது சார். அது ஏன்னு ஏதாவது ஐடியாஸ் இருக்கா சார் யாருக்காவது? ஸோ எல்லா அப்பாங்கள்ட்ட நான் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். இப்போ அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வந்து என் பையன் ரொம்ப தங்கம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மற்றவங்க நீங்கள் ஏன் யாரும் தங்கம்ன்ற மாதிரி மென்ஷன் பண்ணலை?
சார் சார் ஒரே நிமிஷம் சார்.
தங்கம்னு சொ இல்லை, அது வந்து குறை குறை சொல்ல வரலைங்க.
ஓகே சார்.
இதுமாரி நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஆதங்கம், பெற்றோருக்கு ஒரு ஆதங்கம் தான் வச்சு உங்களை வந்து குறை சொல்லணுன்ற ஏழ்மை இல்லை எங்களுக்கு.
இல்லை சார், இப்போ என்னன்னா சார், இப்போ ஒரு சின்ன சஜஷன் சொல்கிறேன் சார். இல்லை புரியுது சார், ஒரு சின்ன சஜஷன் சொல்லிக்கிறேன் சார்.
சார் ஒரே நிமிஷம் சார்.
இப்போ வந்து எப்படின்னா சார், நீங்கள் வந்து ஒரு வீட்டில் அப்பா அம்மா பையனோ பொண்ணோ ஒரு நாலு பேர் இருக்காங்க சார். ஸோ அந்த வீட்டில் வந்து அந்த அப்பா தான் சார் ரொம்ப நாளாக பெரிய ஆளாக இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பையன் வளர்ந்து வரான்னும் போது அவங்க மைண்டில் ஒரு சின்ன தப்பு பண்ணுறான் அப்படின்னா சின்ன வயசில் பண்ணும்போது விட்டுருவாங்க சார். ஸோ பட் வளர்ந்த அப்புறம் பண்ணும்போது கொஞ்சம் மிரட்டுவாங்க சார். ஏய் ஏன்டா அது பண்ணுற, அதெல்லாம் பண்ணாரா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு என்னென்னா, ஸோ நம்ம லெவலுக்கு ஒருத்தன் வரான் அப்படின்ற மாதிரி நான் தப்பாக மீன் பண்ண வரல சார். எப்படின்னா அவங்க மைண்டில் வந்து பெரிய பையனோட தப்பு பண்ணுவான் அப்படின்ற மைண்ட் அவங்க ஃபிக்ஸ் ஆகிடுது சார். சின்ன வயசில் சொன்ன அந்த ஒரு கைண்ட் அண்ட் கேர் ஏன் சார் பெரிய ஆளுன்னு சொல்ல மாட்டாங்க?
அதாவது பொறுமையாக சொல்கிறது இல்லைன்னு சொல்கிறீங்க.
ஆ ஆமாம் சார்.
சார் ஒரே நிமிஷம்
இப்போ
ஆ
அது
எப்படின்னா ஒரு விஷயத்த வந்து சார் ரெண்டு விதமாக சொல்லலாம் சார். இப்போ ஒரு தப்பு பண்ணாங்கன்னா இப்போ சொல்லியிருந்தாங்க சார் வண்டி வந்து வேலை, அதுதான் சார்.
அது சொன்னால் அது சொன்னால் நீங்கள் ஏற்றுக்க வேண்டிய நிலைமை இல்லைங்களே உங்களுக்கு.
அப்போ யாராவது ஒரு ஆள் விட்டு கொடுத்து போகணும் சார். இப்போ வந்து
அது சின்ன வயசில் வந்து அது தெரியாத பொருளை செய்துன்னு சொல்லலாம்.
சார் இப்போ வந்து இப்போ
இப்போ வந்து திம்ப தெரிஞ்சே நீங்கள் செய்கிறன்னும் போது அதை நாங்கள் தடுக்கிறோம். தடுக்கும் போது அதையும் மீறி நீங்கள் போயிட்டு வரீங்க.
அதான் சார் இப்போ ரெண்டு விஷயம் இருக்குது சார். இப்போ நீங்கள் அந்த வண்டி பிரச்சனை இருக்குல்ல சார், இப்போ ஒன்று வந்து அவங்க பையன் வந்து அதை ரியலைஸ் பண்ணி சார் நம்ம அப்பா நல்லதுக்காக சொல்கிறாங்க சார், வண்டி எடுத்து ஓரமாக அப்படின்னு சொல்லி அவங்க மாற்றிக்கணும். அப்படி இல்லை நீங்கள் அந்த விஷயத்தை செஞ்சிருங்க சார். ஏன் அதை நீங்கள் எடுத்துக்கிட்டு அது உங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ரகிள் உண்டாக்குதா சார்?
இல்லை, உங்கள் நல்லதுக்கு தானே சொல்கிறோம் நாங்கள். சொல்கிறதெல்லாம் இப்போ ஹெல்மெட் போடுறது, வண்டி டிசிப்ளினாக இருக்கணும்.
சார் எனக்கு ஒரு கோரிக்கை இருக்குது இதில்.
அவங்க நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க எல்லாருமே. யாரும் ப பையன் கெட்டு போக மாட்டான், பையன் குறை சொல்லிங்க வரல.
sir.
எல்லாம் உங்கள் டிசிப்ளின் அவங்க நல்லதுக்காக தான் எல்லாமே.
புரியுது சார். இப்போ
நீங்கள் நல்லா இருக்கணும், ஃபியூச்சரில் எதிர்காலம் உங்களுக்கு நல்லா இருக்கணும், நாங்கள் வளர்ந்து வந்த மாதிரி நீங்களும் அப்படி செட்டில் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் சொல்கிற மொழியை உங்களை குறை சொல்ல நாங்கள் வரல.
Sir one second sir. இப்போது எங்கள் டேடி சொன்னார்ல சார், நீங்கள் தனியார் வேலைகளுக்கு வேலைக்கு போனால் நாளைக்கு அந்த கம்பெனி, நாங்கள் தனியார் வேலைக்கு போகிறோன்னு சொல்லலை சார். இவங்க காலத்தில் வந்துட்டு கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்தால் ஒரு கௌரவம்னு சொல்லிட்டு அவங்கள அதை சொல்லியே வளர்த்துட்டாங்க, அவங்க அதை பார்த்தே வளர்ந்துட்டாங்க. இப்போ வந்து அப்படி கிடையாது. மீடியான்ற ஒரு பெரிய ஃபீல்டு இருக்குது, அதை தாண்டி நிறையவே இருக்குது. அதாவது இவங்களுக்கு என்னன்னா, நம்ம அந்த கவர்மெண்ட் வேலை இருந்தால் அவங்க ஊருக்குள்ளே மட்டும்தான் கௌரவமாக சொல்லிக்க முடியும், என் பையன் வந்து கவர்மெண்ட் வேலையில் இருக்கான் அப்படின்ட்டு. ஆனால் அதில் நமக்கு சந்தோஷம் இருக்காது. நம்ம டுவெல்த்து முடிச்சு, அதாவது காலேஜ் முடிச்சு வெளியே வந்ததும் கவர்மெண்ட் ஜாப்பில் போயிட்டு காலைல பாரு ஒன்பது மணிக்கு போவோம், நைட்டு ஆறு மணிக்கு அட்லீஸ்ட் ஒரு எட்டு ஏழு மணிக்கு வீட்டுக்கு, அவ்வளோதான் நம்ம லைஃப். அதுக்குள்ளேயே ஓட முடியும். நம்ம லைஃப் நம்ம வந்து பார்க்கவே முடியாது. இப்போ இந்த ஃபீல்டில் இருக்க, இப்போது எங்கள் டேடியே சொல்கிறாரு இல்லைங்களா, எனக்கு தனி நான் வந்து தனியார் வேலைக்கு நான் போகிறேன்னு சொன்னதே கிடையாது. எனக்கு மீடியா ஃபீல்டு வேணும், மீடியா ஃபீல்டு இல்லாமல் எனக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்குது. நான் மீடியா ஃபீல்டு வேணும்னு சொல்லிட்டு நான் டுவெல்த்து முடிச்சோடனே சென்னை கிளம்பி வந்துட்டேன். வந்துட்டு சில இடத்துலலாம் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண அமௌண்ட்லாம் சேர்த்துட்டு இப்போ இதே சென்னையில் நான் ஓன் ஷாப் ஒன்று வச்சுருக்கேன். ஓன் ஷாப் ஒன்று வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் மீடியா ஃபீல்டும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போது இவர் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, மீடியா ஃபீல்டு நிரந்தரம் இல்லைன்னா நான் என்னோடய ஷாப்பை பார்த்துப்பேன்ல, என்னோடய பிஸ்னஸை பார்த்துப்பேன்ல. எப்பயுமே வந்துட்டு இப்போ நம்ம இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்றத விட ஹோட்டலில் சம்திங் அப்படி தான் சாப்பிட்றாங்க. இதுக்கு மேலேயும் அது அதிகரிக்கும் தானே. அப்போ அந்த ஃபீல்டு ஏன் நீங்கள் வேணான்றீங்க? ஏன் கவர்மெண்ட் ஜாப் மட்டும் போகணுமா? எல்லாருமே கவர்மெண்ட் ஜாப் போகணும்னா அப்போ இதெல்லாம் யார் பார்த்துக்கிறது?
தம்பி ஒரு நிமிஷம்ப்பா, தம்பி ஒரு நிமிஷம்.
எங்களுக்கு இதுதான் வந்து.
அந்த சைடில் எத்தனை பேர் அந்த சைடில் எத்தனை பேர் மீடியா இதில் இருக்கீங்க?
இல்லை அவங்க
கை கை தூக்குங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பேர். புரியுதா? அவன் அங்கே ஹரிஷ்ன்றவன் சின்ன பையன். அவங்க அண்ணன் இதில் இருக்காங்க கேளுங்க. உங்கள் அண்ணன் இல்லை பாருங்க, ரெண்டு பேர் மீடியா இருக்காங்க.
மீடியாவில் தான் இருக்கும், மீடியாவில் தான் இருக்கும்.
அஸ்வின் சொன்னால் பார்த்தீங்களா, அண்ணன் பார்க்கல தம்பி பார்க்கல, அந்த ஒரு பேர் வந்துவிட சொல்லிட்டு என் பெரிய பையன் தான் மீடியா லெவலில் போனான். அதை பார்த்துட்டு அவனை அவனாச்சும் நல்லா பிகாம் அந்த மாதிரி பண்ண ஆசைப்பட்டேன். அவன் கொஞ்சம் ஆவரேஜ். அதை பார்த்துட்டு போன நினச்சான். நாளைக்கு வந்து அவனை மட்டும் அதை அமிச்சேன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனே சரி நாளைக்கு ரெண்டு பேரும் ஒன்றா போங்க. நாளைக்கு இவன் வந்து ஒரு குறை சொல்கிறான், என்ன சொல்லுவான்? அண்ணனை மட்டும் அமிச்ச என்ன பண்ணலன்னு சொல்லுவான். இப்போ அஸ்வின் சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஒரு பேர் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலு, ரெண்டு பேரும் ஒரு மீடியா.
சார் ஒரு நிமிஷம். இங்கே இருக்க எல்லா அப்பாவுமே என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க நினைக்கிறது தான் நாங்கள்
சார் இதே தான் எங்கள் வீட்டில்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்ப்பா.
பண்ணணும் அப்படின்னு சொல்ல வராங்க. இப்போ புரியுதுங்களா?
மீடியா இல்லை இல்லை ஒன்று சொல்லிடுறேன். மீடியாவில் போகிறீங்க, நிறைய பேர்
இதில் வந்து எனக்கு ஒரு உடன்பாடு இருக்குது.
சரி, அவர் பேசிட்டு அப்புறம் பதில் சொல்லு.
மீடியாவில் போகிறீங்க. மீடியாவில் போனவங்க எல்லாருமே ஜெய் நீங்கள் ஜெயிச்சா பரவாயில்ல, சந்தோஷம் எங்களுக்கு எங்களுக்கு தான்.
ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா?
ஆ ஒரு நிமிஷம், ஜெயிச்சா எங்களுக்கு சந்தோஷம்பா, தோப்பாங்க நான் சொல்லலை. ஒரு நாள் ஜெயிச்சுட்டா சந்தோஷம் எங்களுக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்க பார்த்தியா, கவர்மெண்ட் ஜாப்பு அது வந்து நிரந்தரம். இப்போ அவருக்காக சொல்ல வரேன். நானும் என் பையனை மீடியா தான் அனுப்புகிறேன் ரெண்டு பேரையும். நான் இப்போ அதுக்காக பசங்க நான் சார் சொன்னார் பற்றி அதுக்காக சொல்கிறேன். அவருக்கு நானா அவர் பசங்க நல்லா இருக்கணும், அவர்
சார் மீடியா ஃபீல்டில்
சார் இங்கே இருக்க
பையன் வந்து
வந்துட்டு.
முக்கால்வாசி அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸ்டாண்டர்டான வேலை.
சொல்கிறது கேட்கலாம், தப்பு இல்லை. அவங்க என்னன்னா, இப்போ வந்து ஒரு பையனுக்கு பிஸ்னஸ் அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, ஒரு பிஸ்னஸ் இது இப்போ எனக்கு பிஸ்னஸ் வருது, நான் பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து மோட்டிவேட் பண்ணணும். ஒரு ஃபாதராக இருந்தால் மோட்டிவேட் பண்ணணும். இல்லைடா இது அப்போ இது வந்து இந்த மாதிரிடா, இதில் இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, இப்போ நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்க சொல்ல இப்போ பண்ணலாம், இல்லை வேணாம் நோன்பு கழிச்சு பண்ணலாம், இல்லை காலேஜ் முடிச்சு பண்ணலாம், அடுத்த வருஷம் பண்ணலாம், அந்த மாதிரி அப்படி அப்படி அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் போக சொல்ல எங்களுக்கு எப்படி ஆகுதுன்னா, இல்லை சார் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஒரு ஸ்டார்ட் அப் ஐடியா வச்சிருக்கோம் அப்படின்னா அவங்க சப்போர்ட் பண்ணணும்.
நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
அவங்க வந்து நாங்கள் வந்து ஃபுல் சப்போர்ட் கேட்கல, ஃபினான்ஷியலாகவும் நாங்கள் சப்போர்ட் கேட்கல.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
நாங்கள் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் என்ன கேட்குறேன்னா, டேய் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைடா, நீ பண்ணுறா, நான் எல்லாத்துக்கும் உங்க கூட சப்போர்ட்டாக இருக்கேன்டான்னு தான் கேட்குறோம். புரியுதுங்களா?